என் பேர் நரேந்திரி நான் பிளஸ் டூ முடிச்சிருக்கேன் மின்ட் ஸ்ட்ரீட்ல இருந்து வரேன் இந்த அரங்கத்துல இப்படி ஒரு கேள்வி கேக்கிற நிகழ்ச்சி கொடுத்தது நன்றி கடவுள் ஒருவர் அவர் அல்லான்னு சொல்றீங்க அவர் தேவையற்றவன் யாராலையும் பிறக்க முடியலன்னு சொல்றீங்க அவருக்கு நிகர் யாரும் இல்லைன்னு சொல்றீங்க ஒரு மரத்துல இருந்து ஒரு கிளை விழுந்தா கூட அவருக்கு தெரியும் சொல்றீங்க அப்படிப்பட்ட கடவுளால உலக மகள் எல்லோரையும் இஸ்லாமியால மாத்த முடியாதா அழகான கேள்வி இப்ப கடவுளுடைய ஆற்றல் சக்தி எல்லாம் சொல்லிட்டீங்க அவருக்கு இயலாத ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க அவருக்கு வந்து எல்லாரையும் முஸ்லீமை மாற்ற முடியாதா அவ்வளவு சக்தி முடிய முடியும் ஆனால் செய்வார் செய்வாரு செய்வார் அவர் அனைவரையும் முஸ்லீமாக மாற்ற நினைத்தால் அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது அவர் என்ன சொல்றாரு கேட்டா நான் சோதித்து பார்ப்பதற்காக உங்களை பலவிதமாக சோதனை கொடுத்து தந்திருக்கிறேன் நீங்கள் எப்படி நடக்கிறேன் என்று பார்த்து உங்களுக்கு பரிசு தருவதற்காக இந்த இதனால் ஏற்படுத்தி இருக்கிறேன் ஏன் நான் நினைத்திருந்தேன் ஆனால் அனைவரையும் உழவு ஹதாக்கும் ஜமியா இந்த கேள்வி குரான் தெளிவா சொல்லுது இறைவன் நாடினால் உங்களை அத்தனை பேரையும் நான் நேர்வழியில் ஆக்கியிருப்பேன் ஆனால் இது ஒரு சோதனை கூடமாக நான் படைத்திருக்கிறேன் அப்ப என்ன விளங்கணும்னு கேட்டா ஒரு விஷயத்தை செய்யாமல் இருந்தால் செய்ய முடியாதுன்னு எடுத்துக்க கூடாது இப்ப இத நான் தூக்காம இருக்கிறேன் தூக்க முடியாது அர்த்தமா நான் தூக்க விரும்பல அவ்வளவுதான் இதை எனக்கு தூக்க முடியும் நான் தூக்காம இருக்கிறேன் இவர் தூக்காம இருப்பதால் இதை அவருக்கு தூக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடாது நான் அந்த செல்போனை எடுக்காம இருக்கிறேன் எடுக்காமல் இருப்பதால் இவருக்கு எடுக்க இயலலன்னு சொல்லக்கூடாது கடவுள் ஒன்றை செய்யாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் செய்ய விரும்பல அர்த்தம் முடியாது ஏழாமையை காட்டாது மனுஷனுக்கு அப்படித்தான் எடுத்துக்கிறீங்க மனுஷனே ஒன்றை செய்யல என்று சொன்னா அவனுக்கு ஏழு எடுத்துக்கிறீங்களா முடியல என்று எடுத்துக்கிறீங்களா இது இந்த மைக்கை நீங்க யாருமே தூக்கல அதனால தூக்க யாராலும் சொல்ல முடியுமா இந்த மைக்கை இந்த அரங்கத்தில் ஒருத்தருமே தூக்கலங்க அதனால என்ன செய்யல இந்த மைக்கை தூக்குகிற சக்தி உங்களுக்கு ஒருத்தருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது தூக்க முயற்சி பண்ணா தூக்குவீங்க விரும்பல தூக்கல வாய்ப்பு இல்ல தூக்கல நாடல தூக்கல அதனால கடவுளுக்கு வந்து நாடினால் நாங்க உழைப்பு படைச்சிருக்காருல அனைவரும் முஸ்லிம் ஒரு புரோகிராம் பெரிய விஷயமா ஒண்ணும் இல்லாம படைச்ச ஒருத்தருக்கு வந்து எல்லாரும் முஸ்லிமான ப்ரோக்ராம் பண்ணி வச்சு அப்படியே ஆயிட்டு போறோம் அது பெரிய கஷ்டம் கிடையாது அது முடியுமே கடவுளுக்கு நம்ம இஸ்லாம் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணதுன்னு கேட்டா கடவுளுக்கு எல்லாம் முடியும் முடியும் என்பதெல்லாம் அவர் செய்ய மாட்டார் விரும்புனே செய்வார் நம்மளுக்கு ஆயிரம் விஷயங்கள் முடியும் முடிஞ்ச எல்லாம் செஞ்சுட்டு இருப்போம் திங்க முடியும் அதை திங்க விரும்பி திங்க மாட்டோம் வெறுந்தரல படுத்து தூங்க முடியும் ஆனா தூங்க மாட்டோம் எல்லாம் படுப்போம் அப்ப முடியுங்கிற விஷயம் வேற விரும்புறது என்பது வேற அவர் எதை நாடுகிறாரோ அதை செய்வார் என்கிற அதிகாரத்தின் அடிப்படையில் தான் இந்த உலகத்தில் நான் அனைவரை முஸ்லிமாக படைக்க நான் விரும்பல நான் என்ன விரும்புகிறேன் என்று சொன்னால் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன் நல்லவனா நடக்க விரும்பினால் அதற்கேற்ப உங்களை நான் நடத்துகிறேன் கெட்டவனா போனீங்கன்னா அதற்கும் இந்த வாய்ப்பு தந்திருக்கிறேன் உலகத்தில் அதற்கேற்ற கூலியும் அப்புறம் தருவேன் அப்படின்னு சோதனைக்காக வேண்டி அவர் செய்திருக்கும் போது முடியலன்னு சொல்லக்கூடாது உதாரணமா பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் இருக்காரு எல்லா பரிச்சயகுடுதெல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. मानव என்கிறீச்சு சார் இந்த ஏ ரெண்டு क्वेश्चनங்க என்ன சார் ஆன்சர்ங்கறான். அவர் சொல்ல மாட்டார். தெரியலன்ற அர்த்தம். அவர் சொல்ல மாட்டார். பரிச்சய சொல்ல கொடுக்கலாமா? அவர் என்ன செய்வாரே? சாமர் இருပါ. வாயை கூட திறக்க மாட்டார். சார் என்ன சார் வேட? சும்மா இருပါ. சொல்ல மாட்டேன் பாரு. தெரியல. நம்மட கேக்குறது. இவர்க்கு அப்படியே சொல்றது. அந்த இடத்துல சோதிக்கிற இடம். சொல்லி தரற இடம் இல்ல. சொல்லி தரற இடத்துல வந்து சொல்லித் தரடி தான் கேட்கணும். அப்ப சோதனைக்காக இருக்கும்போது வாத்தியா இருக்கு ஆன்சர் என்று சொன்னா அவர் சொல்றதுக்கு வேற ஒரு கா சொல்லாமல் இருப்பதற்கு ஒரு தடை இருக்கிறது ஒரு ரீசன் இருக்கிறது அந்த மாதிரி கடவுள் என்ன செய்யறாரு இந்த உலகத்துல சுதந்திரம் கொடுத்திருக்கிறார் இதற்குரிய பரிசு பின்னர் தரப்போறாரு தான் ஆக்கடையை தவிர நீங்கள் விரும்பினால் ஆயிக்க இல்லாடி இதான் இதுதான் கடவுளுடைய கோட்பாடு